அதை குர்ஆனை பொறுத்த வரைக்கும் அது வந்து இறங்குனது எப்படி இறங்குதுன்னு கேட்டா ஒளி வடிவமாக, அதாவது சத்தத்தின் வடிவமாகத்தான் இறங்கியதே தவிர வரி வடிவமாக இறங்கலை. பேப்பர்ல எழுதி கொண்டாந்து கொடுக்கல. ஜிப்ரீல் அவர்கள் அந்த குர்ஆனை கொண்டாந்து எப்படி கொடுக்கல, ஓதித்தான் காட்டினாரே தவிர, இந்த இருக்கு இன்னைக்கு இந்த பேப்பரை வச்சுக்க, நாளைக்கு இந்த பக்ரா சூரா, இந்த இருக்கு ஆலை இம்ரான் சூரான்னு சொல்லி எழுதி கொண்டு வந்து கொடுக்கவில்லை. எழுதி கொண்டு கொடுத்தாலும் ரசூலுல்லாஹ்வுக்கு படிக்க தெரியாது. அப்ப ரசூலுல்லாஹ்வுக்கு எப்படி அந்த வஹி வருகிறது? ஓதுதல் வழியாகத்தான் வருகிறது. அப்ப குர்ஆன் வந்து ஒவ்வொரு வசனமாக ரசூலுல்லாஹ்வுக்கு வந்த உடனே குர்ஆனை என்ன செய்வாங்கன்னா, எழுத தெரிந்தவர்களை அழைத்து உடனே எழுத சொல்லிடுவாங்க. பல பேர் எழுத தெரிந்தவர்கள் இருந்தார்கள். அந்த எழுத தெரிந்தவர்கள்ட்ட நான் கூப்பிட்டு இதை எழுதிக்கிறேங்க அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழுத்து மானமா ஆக்குனது ரெண்டாவது. வந்தது எழுத்தாக வரல, ஆனா வந்த உடனே அல்லாஹ்வுடைய ரசூலுடைய மேற்பார்வையிலேயே எழுத்தாக்கப்பட்டுச்சு. அதாவது ரசூல்லா காலத்துக்கு பிந்தி தான் எழுத்து வடிவம் வரல, ரசூல்லா காலத்துல எழுத்தாக்கிட்டாங்க. ரசூல்லாவுடைய கண்காணிப்புல அவங்களுடைய ஆலோசனையின்படி அவங்களுடைய வாழ்ந்த காலத்திலேயே அவங்களுடைய அறிவுரை பிரகாரமே எழுதப்பட்டு விட்டது. அப்படி எழுதுனதை எப்படின்னு கேட்டா, ஒரு சூறான்னு வைங்களேன், ஒரு சூறாவுல ஒரு வசனம் இறங்குனுச்சுன்னு சொன்னா இந்த வசனத்தை வந்து இந்த வசனத்துக்கு பின்னாடி வச்சுக்கிறங்க, இந்த வசனத்தை இந்த வசனத்துக்கு முன்னாடி வச்சுக்கிறங்க அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஏன்னா சின்ன சூறாவா இருந்தா பிரச்சனை வராது, மூணு மூணாயிரத்தி இறங்கிட்டு போயிடும், ஒரே இதை எழுதிடுவாங்க. பக்கரா, ஆல இம்ரான், நிசா மாதிரியான பெரிய சூறாக்களா இருந்துச்சுன்னு சொன்னா அது ஒன்ஸ் ஒரே டைம்ல இறங்கல, இருநூத்தி எண்பத்தி ஆறு வசனங்கள் ஒரே நேரத்துல இறங்கல. பக்கராவுல பத்து வருஷம், அஞ்சு வசனம், பதினஞ்சு வசனம், இருபத்தஞ்சு வசனம் அப்படித்தான் இறங்குகிறது. இறங்கும் பொழுது இஷ்டத்துக்கு வச்சுக்கிறதா ஒரு ஆர்டர்ல வைக்கிறதான்னு கேட்டா அந்த ஆர்டர் ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க. ஒவ்வொரு சூறாவும் ஒரு சூறா அது முடிஞ்சிருச்சு, அதுக்கு ஆல இம்ரான் வந்துச்சுன்னா இது ஆல இம்ரான்ல எழுதிக்கிறங்க, இந்த வசனத்தை ஆல இம்ரான்ல இந்த இந்த வசனத்துக்கு பின்னாடி சேருங்க என்றெல்லாம் ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க. அவங்க சஹாபாக்கள் எழுதிட்டாங்க. ஆனா எழுதின பிறகு அது எப்படி ரசூலுல்லாஹ் காலத்துல இருந்துச்சுன்னு சொன்னா, ஒவ்வொரு சூறாவும் தனித்தனி பண்டல்ங்கிற அளவுக்கு, உதாரணமா பக்கரா சூறானா பக்கரா சூறா அது ஒரு கட்டு, ஆல இம்ரான்னா ஆல இம்ரான்லாம் சேர்ந்து ஒரு கட்டு, அந்த மாதிரி ஒரு கட்டு கட்டா போடுற மாதிரி அப்படி ஒரு அமைப்புல தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல அந்த சூறாக்கள்லாம் எழுதப்பட்டுச்சு. இது ஒன்னாவது சூறா, இது ரெண்டாவது சூறான்னு எழுதப்படலை. அது புக்கு மாதிரி பைண்டிங்ல கொண்டு வந்தா தான் ஃபர்ஸ்ட் செகண்டுங்கிற பேச்சு வரும். நூத்தி பதினாலு சூறாவையும் தனித்தனி கட்டுகளாக எழுதி ஒரு அட்டைப்பெட்டில போட்டு வச்சிங்கன்னு சொன்னா எது அதுல முதலாவது சொல்ல முடியாது, எதை இரண்டாவது சொல்ல முடியாது, எல்லாம் இருக்குது. நூத்தி பதினாலு உள்ள கிடக்குது, அவ்வளவுதான். அந்த நூத்தி பதினாலுமே அல்லாட்டிருந்து வந்த வேதம் என்ற அளவுக்கு தான் ரசூல்லா என்ன செஞ்சாங்கன்னு கேட்டா அதை செஞ்சுட்டு போயிட்டாங்க.